pahalgam தாக்குதலில் உயிர் தப்பிய தமிழருடன் ஏசியாநெட் நேர்காணல்.
அதாவதுங்க ஒரு திகில் இருந்து இன்னும் அந்த விடுபடலை. இப்போ உங்களுக்கு ஜன்னல் தெரியல, ஜன்னலுக்கு எனக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கோ அங்கதான் வந்து சொல்றாங்க.
என்ன சார் ஒரு வார்த்தைகளுக்கு சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல. ஒரு மரணத்துல இருந்து நீங்க மீண்டு வந்திருக்கீங்க. jammu kashmir ல அந்த நீங்க அந்த பகுதியை பார்க்கும்போது, அந்த ஒரு நிகழ்வை பார்க்கும்போது உங்களுக்கு அது எப்படி ஏற்பட்டுச்சு சார்?
காஷ்மீருடைய வெதரு, ஒரு பெண்ணுடைய மூடு, பம்பாயோடைய ஃபேஷன் எப்போ மாறும்னு சொல்ல முடியாது சார் அப்படின்னா. காஷ்மீர் பீப்புள் எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியா இருப்பாங்க, ஈஸியா அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது யார் எப்படின்னு சொல்லி. அதே மாதிரி குதிரையும் 6 பேர்ல வந்து 2 பேர் வந்து குதிரையில ஏறிட்டாங்க. மூணாவதா நாங்க ஏற போறோம். அப்போதான் முதல் ஃபயரிங் வந்து நடந்தது. ஒரு குண்டு பாஞ்சோன்னா சரி நாங்க என்ன நினைச்சோம், ஒரு பட்டாசு தான் வெடிக்குது அப்படின்னு நாங்களே பேசினோம். எதுக்காக பட்டாசு வெடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது ரெண்டாவது குண்டு வந்த உடனே குதிரைக்காரர் அலர்ட் ஆகிட்டாரு. இல்ல ஃபயரிங் ஆகுது, நீங்க ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கன்னு சொன்னார். நான் சொல்றேன், இங்க சொல்றேன், நீங்க கேளுங்க, நீங்க ஓடுங்க, இறங்கி ஓடுங்க, இறங்கி ஓடுங்கன்னாரு. திரும்ப என்னதான் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம் சொல்லி திரும்ப அவன் விடவில்லை, இழுத்து நீங்க ஓடுங்க ஓடுங்க, பைத்தியமா நீ ஏன் அங்க வந்து திரும்பி பாக்குற, நீ என்ன சாவ போறியா அப்படின்னு சொல்லி கேட்டு எங்களை அவர் துரத்திட்டார். இங்கதான் நாங்க சாகணும்னு இருக்குன்னு சொன்னா கண்டிப்பா அது நடக்கும், அதில் யாராலையும் மாற்ற முடியாது. அதனால நாம வந்து இறுதியா வந்து நம்ம வந்து சாகும்போது ஒரு நம்மளுடைய களிமான்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. அப்போ சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டோம். குண்டு மேல இருந்து வருது, எப்படி வரும்னு சொல்லி சொல்ல முடியாது. அப்ப இங்கேயே சாகணும்னு சொன்னாக்கா நம்ம ரெடி ஆயிடுவோம்னு சொல்லி
இந்த கதையெல்லாம் கேட்கும் போது எனக்கு இன்னும் படத்துல பாக்குற மாதிரி இருக்கு சார்.
படத்தை விட ரொம்ப திகிலான விஷயம் சார் இது. நான் ஃபேமிலியா போகிறதுக்கு இருந்தேன், ஃபேமிலி பசங்களோட போகிறதுக்காக இருந்தேன். முதல்ல ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இது சேஃபா இருக்கா லேடிஸுக்கு, அவங்க போற மாதிரியான இடங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்க தனியா போனோம். ஃப்ரெண்ட்ஸ் 6 பேர் சேர்ந்து. காஷ்மீர் மக்கள் எவ்வளவு மென்மையானவன்னு சொன்னாக்கா அது யார் மதம் ஜாதி யாருன்னு பார்க்குறவங்க. மனிதநேயம் மனிதாபிமானம் அப்படின்றத அங்கதான் போய் பார்க்கணும். எங்களை தாண்டி தான் எங்க சப்போஸ் குண்டு வந்துச்சுன்னா கூட எங்களை தாண்டி தான் உங்களை சுடணும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து கண்டாங்க. எங்க போனாலும் வந்து போய் பார்த்தோன்னே உடனே வந்து கண்டுபிடிச்சிங்க.
நீங்க jammu kashmirல இருந்து அந்த pahalgam போற இடத்துல இருந்து நீங்க ஊருக்கு வர முடியும், அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த மாதிரி அந்த ஸ்பாட்டோட tourist மேட் அவங்க வந்து இருந்தவங்க எல்லாமே, அந்த குழந்தைங்க, அந்த பெரியவங்க, லேடிஸ் எப்படி அந்த வந்து சகிச்சாங்க, அந்த அந்த எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கும் போது வழியில ஃபுல்லாவே அதுதான் நாங்க அழுதோம். இருந்தாலும் இந்த ஒரு நிகழ்வு எங்கேயுமே நடக்கூடாத நிகழ்வு. அது மிலிட்ரிக்கு அவனுக்கு தைரியம் இருந்தா, சுட்டவனுக்கு தைரியம் தான் மிலிட்ரியோட சுடணும், மிலிட்ரியோட சண்டை போடணும். அப்பாவி மக்களை tourist அவன் வந்து ஏன் சுடணும்? அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து மனசுல ஏற்பட்டுச்சு. அந்த திகில இருந்து, அந்த ஒரு சோகத்துல இருந்து நம்ம இன்னும் வந்து வெளியே வர முடியல. பீஸ் ஃப்ரம் ஹெவன் kashmir அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. உண்மையிலே a peace from heaven is Tamil Nadu.
Asianet Tamil நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது pahalgam தாக்குதலில் உயிர் தப்பிய தமிழருடன் ஏசியாநெட் நேர்காணல். வாங்க நம்ம சந்திச்சு பேசலாம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கேன் சார்.
கேட்கறதே ஒரு கஷ்டமா தான் இருக்கு.
ஆமா சார், அதாவதுங்க ஒரு திகில் இருந்து இன்னும் அந்த விடுபடலை.
இல்ல சார், என்னோட கேள்வியில நான் ஃபர்ஸ்ட் முன்னெடுத்து வச்சுறேன். எந்த பகுதிக்கு நீங்க போனீங்க jammu kashmirல? அந்த நீங்க அந்த பகுதியை பார்க்கும்போது, அந்த ஒரு நிகழ்வை பார்க்கும்போது உங்களுக்கு அது எப்படி ஏற்பட்டுச்சு சார்?
நாங்க வந்து சாட்டர்டே நைட்டு வந்து அங்க போனோம் சார். சாட்டர்டே நைட்டு கிளம்பி சண்டே மார்னிங் வந்து அங்க kashmir போனோம். kashmir ஸ்ரீநகர் ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி சண்டேவே நாங்க எங்களோட ஜேர்னி பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணி சண்டே ஃபுல்லாவே குல்மார்க்ல வந்து நாங்க இருந்தோம். குல்மார்க்ல இருந்து அடுத்தது வந்து அடுத்த நாள் வந்து மண்டே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஏரியா அங்க நாங்க ஸ்பெண்ட் பண்ணோம் ஒரு நாள். மூணாவது நாள் டியூஸ்டே நாங்க pahalgam தான் நாங்க அதிகமா எதிர்பார்த்தோம். ஏன்னு சொன்னாக்கா குல்மார்க்ல கூட வந்து பனிமலை இருக்கு, ஆனா அந்த அளவுக்கு வந்து கிளியரா இல்லை, ஒயிட்டிஷா இல்லை. அதே மாதிரி ரீச் ஆகிறதுக்கும் வந்து ரொம்ப கஷ்டம், குதிரையில தான் போய் ஏறி போகணும். பஹல்காம்ல அந்த மாதிரி இல்லைன்னு சொன்னாங்க. பஹல்காம்ல அந்த மாதிரி இல்லை, நீங்க ஈஸியா வந்து கார்ல இருந்து இறங்கினோடனே பனிமலை தான் அப்படின்னு சொல்லி அதுதான் நாங்க கெஸ் பண்ணி போனோம். போகும்போது பஹல்காமுக்கு முன்னாடி ஒரு ஏரியா தான் வந்து பைசரன் ஸ்பாட்டு, அதை தான் நாங்க போனோம், போய் பார்க்கறது போனோம். நாங்க அந்த pahalgam தான் நமக்கு ஐடியா வச்சிருந்தோம். ஆனா அங்க போன அந்த டாக்ஸி ஸ்டாண்ட்ல போய் பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, இது ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியா, ரொம்ப ரொம்ப வந்து அமைதியான இடம், ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடம், நீங்க இதை மிஸ் பண்ணாதீங்க, இது வந்து ஒரு மினி சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொன்னோடனே சரி இதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்க 6 பேர் செஞ்சிலிருந்து போனவங்க வந்து 6 பேருங்க. 6 பேரும் அந்த செஞ்சி என்னுடைய ஓன் நண்பர்ஸ் தான்.
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க.
அது 6 பேர், சாதிக்குன்னு பேர் ஒருத்தர், ஹாஜா பாஷா, ஷஃபி, ரஹமான், ராஜா, மொத்தம் வந்து 6 பேர் போனோம். 6 பேரும் வந்து 6 குதிரையில போனோம். 2 பேர் அந்த குதிரையை ஓட்டிட்டு வந்தாங்க. அந்த pahalgam முன்னாடி இருக்க அந்த பாய்சரன் அந்த ஏரியா வந்து போனோடனே எங்களுக்கு ரொம்ப அழகா, ரொம்ப ஒரு கேட்சியான ஒரு இடம். எப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணாலும் வந்து கம்மி தான். அந்த அளவுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ண வேண்டிய இடம். நாங்கள் போய் வந்து உடனே அந்த ஜிப்லைன்ல இருக்கிற அந்த அந்த கேபிள் வழியா போற அந்த இதுல போய் ரைடு போனோம். போயிட்டு இறங்கிட்டு அங்க நிறைய ஃபோட்டோஸு, வீடியோஸு அங்கே எல்லாமே ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது குதிரைக்காரர் வந்தார். குதிரைக்காரர் வந்து, இல்லை நீங்க pahalgam போகணும்னு சொன்னாக்கா காஷ்மீருடைய வெதர் எப்படின்னா எப்போ எப்படி மாறும்னு சொல்லி சொல்ல முடியாது. அவரு ஒரு தமிழா சொன்னார், மூணு விஷயம் வந்து எப்போ மாறும்னு சொல்ல முடியாது. என்னன்னு கேட்டும்போது, காஷ்மீருடைய வெதரு, ஒரு பெண்ணுடைய மூடு, பம்பாயோடைய ஃபேஷன் எப்போ மாறும்னு சொல்ல முடியாது சார் அப்படின்னா. அப்படி எப்போ மழை வரும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே என்ன சரி, நான் உடனே அவர் சொன்ன உடனே கிளம்பிட்டோம். சரி, அதனால ஏன்னா நல்லா பார்க்க வேண்டிய ஸ்பெஷல் இது ஸ்பெஷலான ஒரு இடம் pahalgam அப்படின்னு சொன்னோடனே உடனே கிளம்பிட்டோம். அதை மறுப்பேரும் சொல்லாம நாங்க அதை ஸ்கிப் பண்ணிட்டு கிளம்பிட்டு அவருடைய குதிரையில வந்து நாங்க வந்து 6 குதிரையும் வெளியே எப்படி அந்த இடம் எப்படின்னு சொன்னாக்கா, டிக்கெட் எடுக்கிறதுக்காக, சார்ஜ் பண்றதுக்காக ஒரு சின்ன ஒரு 2.5 அடியில கேட் வச்சு சுத்தியும் கம்பியை வெளியே வச்சுதான் வச்சிருக்காங்க. அது எல்லையோ பாதுகாப்புக்கோ இல்லை, டிக்கெட் எடுக்காம உள்ள வரக்கூடாதுன்றதுக்காக 35 ரூபா டிக்கெட்.
இல்ல சார், யார் வேணா உள்ள வரலாம், யார் வேணா உள்ள வரலாம், யார் வேணா வெளியில போலாம்.
போலாம். ஆனா அந்த இடம் ஏன்னா குதிரையில வந்து விசிட்டர்ஸ் tourist வர இடம் இருக்குல்ல, அந்த என்ட்ரன்ஸ் மட்டும் வேலி போட்டிருக்காங்க. வேலின்னா அவங்க டிக்கெட் எடுக்காம உள்ள வர முடியாது, அதுக்காக ஒரு வேலி போட்டு மற்ற இடங்கள்ல வரலாம். ஏன்னா சுத்தியும் வந்து பைன் மரக்காடு, நடுவில் ஒரு வேலி, அது
அந்த குறிப்பிட்ட இடம் மட்டும்.
குறிப்பிட்ட இடம் மட்டும் வேலி போட்டிருக்காங்க. அது எதுக்காக சொன்னாங்க, tourist வந்து ஃப்ரீயா உள்ள என்ட்ரி ஆகக்கூடாதுன்றதுக்காக. அந்த 2 அடி கேப்ல தான் குதிரையில போய் குதிரை அந்த என்ட்ரன்ஸ்ல நிற்கும். குதிரையில இருந்து டைரக்டா படியில தான் கால் வைக்கணும், கீழே வைக்க முடியாது, சகதி எல்லாமே. அப்ப நாங்க குதிரைக்காரங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஆண்டு கூட்டு வந்துட்டாரு. கூட்டு வந்து ஏன்னா அந்த காஷ்மீர் பீப்புள் எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியா இருப்பாங்க, ஈஸியா அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது யார் எப்படின்னு சொல்லி. அதே மாதிரி குதிரையும் நிறைய 300 குதிரை இருக்கு அந்த என்ட்ரன்ஸ்ல. அப்படியே கால் வைக்க நாங்க வெளியே ஒரு ஆள் கூட வர முடியாது, அந்த அளவுக்கு வந்து 300 குதிரை என்ட்ரன்ஸ்லயே நிக்குது.
tourist வந்த டூரிஸ்டோடைய குதிரை. அப்போ அவர் வந்து வெளியே வந்து நம்மளுடைய குதிரை எங்கன்னு சொல்லி நான் பார்க்கும்போது எங்களோட குதிரை வந்து 6 குதிரையும் தனியா வந்து இந்த பக்கம் ஒரு டவுன் இருக்காங்க, அங்க வந்துச்சு. அவர் குதிரைக்காரர் சொன்னாரு, வெளியில இருந்து சொன்னாரு, சார் நான் குதிரை எடுத்தா அந்த என்ட்ரன்ஸ் வரணும், அங்க நீங்க வரணும்னு சொன்னாக்கா லேட் ஆயிடும், அந்த அளவுக்கு ரஷ்ஷா இருக்கு, நீங்க இப்படி வாங்க, ஒரு சின்ன இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கேட்டு வழியாவே வந்து கேட்டு பக்கமே வந்து ஒரு சின்னதா ஒரு ஆள் அவங்க கடை வச்சிருக்கிறவங்க யூரின் பாஸ் பண்ண போற மாதிரி ஒரு இடம் இருக்கு, அங்க வாங்கன்னு சொல்லி அங்க கூட்டு போயிட்டாரு. அவன் வெளியில இருந்து வந்தாரு, நாங்க உள்ள இருந்து வந்து அந்த இடத்த அடைஞ்சிட்டோம். 6 பேர்ல வந்து 2 பேர் வந்து குதிரையில ஏறிட்டாங்க. மூணாவதா நாங்க ஏற போறோம். அப்பதான் முதல் ஃபயரிங் வந்து நடந்தது. ஒரு குண்டு பாஞ்சோடனே சரி நாங்க என்ன நினைச்சோம், ஒரு பட்டாசு தான் வெடிக்குது அப்படின்னு நாங்களே பேசினோம். எதுக்காக பட்டாசு வெடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது ரெண்டாவது குண்டு வந்த உடனே குதிரைக்காரர் அலர்ட் ஆயிட்டாரு. இல்ல ஃபயரிங் ஆகுது, நீங்க ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கன்னு சொன்னார். நாங்க எப்படி ஓடுறது அப்படி திகிலாயிடுச்சு எங்களுக்கு. எப்படி ஓட சொல்ற, எதுல ஓட சொல்ற அப்படின்னு. குதிரையாவது கூடுன்னா, இல்ல இல்ல நீங்க குதிரையெல்லாம் போக முடியாது, நான் சொல்றேன் இங்க சொல்றேன், நீங்க கேளுங்க, நீங்க ஓடுங்க, இறங்கி ஓடுங்க, இறங்கி ஓடுங்கன்னாரு. ஒண்ணுமே புரியல. எப்படின்னா எதிரில் இருக்கிறது வந்து சாதாரண வழி இல்லை. நாங்க சப்போஸ் ஓடணும்னு சொன்னாக்கா ஓடுற மாதிரியான வழி இல்லை, ரொம்ப கரடுமுடான ஒரு சவாலான பாதை. அந்த தண்ணி போற ஓடை, அது கொண்டு அதுக்கப்புறம் அந்த கல் நிறைய அந்த வழுக்கிற கல் எல்லாமே வந்து அவ்வளோ சாதாரணமா வந்து அதை கடக்க முடியாது நடந்து. அவர் சொன்னாரு, நான் சரி நான் என்னதான் நடக்குதுன்னு சொல்லி, ஏன்னா எனக்கு அந்த ஸ்பாட்டுக்கு எனக்கு வந்து ஒரு 4 அடி கீழே டவுன்ல நிக்கிறேன், அங்க மேட்டில் நடக்குது. நான் திரும்பி என்னதான் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம் சொல்லி திரும்ப அவன் விடவில்லை, இழுத்து நீங்க ஓடுங்க ஓடுங்க, பைத்தியமா நீ ஏன் அங்க வந்து திரும்பி பாக்குற, நீ என்ன சாவ போறியா அப்படின்னு சொல்லி கேட்டு எங்களை அவர் துரத்தி விட்டார். நாங்க 6 பேரும் ஓடும்போது 2 பேரும் மட்டும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டாங்க. நாங்க அதுக்கு முன்ன நாங்க இருந்தோம். எங்களுக்கு பின்னாடி 2 பேர் வந்து ரொம்ப ஸ்லோ ஆயிட்டாங்க. ஸ்லோ ஆன உடனே நாங்க வந்து இல்ல சரி இதுக்கு மேல நம்ம ஓடனா கண்டிப்பா அதுல வந்து விழுவோம், ஸ்லிப் ஆகும், விழுவோம், கால் உடஞ்சிச்சு கை உடஞ்சிச்சு சொன்னாக்கா அது ரொம்ப கஷ்டமாயிடும் சொல்லி நாங்க என்ன ஸ்லோ ஆயிட்டோம். ஸ்லோ ஆயிட்டோம். அவர் சொன்னேன், சாவணும்னு முடிவாயிடுச்சுன்னு சொன்னாக்கா இங்கேருந்து நமக்கு வந்து ஒரு இங்கேதான் நாங்க சாவணும்னு இருக்குன்னு சொன்னாக்கா கண்டிப்பா அது நடக்கும், அதில் யாராலையும் மாற்ற முடியாது. அதனால நாம வந்து இறுதியா வந்து நம்ம வந்து சாகும்போது ஒரு நம்மளுடைய களிமான்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு, அதை சொல்லணும். சொல்லும்போது நமக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயம், நல்ல பீஸ்ஃபுல்லான ஒரு டெத்து அந்த மாதிரி ஒரு விஷயம். அப்போ சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டோம். குண்டு மேல இருந்து வருது, எப்படி வரும் சொல்லி சொல்ல முடியாது. அப்ப இங்கேயே சாகணும்னு சொன்னாக்கா நம்ம ரெடி ஆயிடுவோம்னு சொல்லி அவங்கள வந்து நிதானமா வந்து, ஆமா ஆமா, கிட்டத்தட்ட ஆமா, கிட்டத்தட்ட அவங்க ஃபயர் பண்ணது ஒரு 20-30 ஷாட் இருக்கும்.
குண்டு வந்துட்டே இருக்கு. இல்ல குண்டு வந்துட்டே எங்கிட்ட இருந்து வரல,
அப்படி கண்டினியூஸா.
அவ்வளவுதான், ரொம்ப பக்கம்தான்.
ஆமா ஆமா, பின்னாடி தான், கொஞ்சம் முதுகு பின்னாடி தான். இப்போ உங்களுக்கு ஜன்னல் தெரியல, ஜன்னலுக்கு எனக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கும் அங்கதான் வந்து சொல்றாங்க.
என்ன சார், ரொம்ப ஒரு வார்த்தைகளுக்கு சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல. ஒரு மரணத்துல இருந்து நீங்க மீண்டு வந்திருக்கீங்க.
கண்டிப்பா அது மறுபிறவிதான் எங்களுக்கு வந்து. அங்க வந்து அந்த இடத்துல இருந்து எந்த இடத்த விட்டு கிட்டத்தட்ட ஒரு 500 அடி தாண்டிட்டோம். அது எப்படி தாண்டணும், எப்படி போகணும்.
வெறும் 500 அடி தான்.
ஆமா, இல்ல இல்ல, நான் சொன்னது அதுக்கு ஃபயரிங் ஆனதுக்கு அப்புறம் சொல்றேன். அது போய் சேஃபா ஒரு 500 அடிக்கு அப்புறம் தான் நம்ம கொஞ்சம் சேஃபா வந்து உணர்ந்தோம். ஏன்னா மேல வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு, இருந்தாலும் ஒரு சேஃபான இடம் அப்படின்னு சொல்லி அங்க போன உடனே ஒரு வயசானவர் இருந்தாரு. ரெண்டு குதிரை வச்சிருந்தாரு. அந்த ரெண்டு பேரையும் அவங்க ஓட முடியாதவங்க ரெண்டு பேரையும் நம்ம வந்து அவங்க மேல சரி சார் கேட்டோம், அவரை சச்சா ரெண்டு பேரும் கூட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த நேரத்துல எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க, எல்லா குதிரையும் வந்து அண்ணா அங்கங்க அனாதையா நிக்குது. அந்த அவர்கிட்ட பெரியவர்கிட்ட கேட்டோம், ரெண்டு பேரும் கூட்டு போறீங்களான்னு சொல்லி. கொண்டு கொடுங்க சொல்லி எதுவுமே பேசல அவரு. உடனே வந்து அவர் ரெண்டு பேரும் குதிரை உட்கார வச்சுட்டு நாங்க மறுபடியும் ஓடணும். ஓடி கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் அந்த மலையை கடந்து நாங்க கீழே வந்தோம். கீழே வந்து எங்க அந்த 6 பேரையும் வந்து ஒன்னாக்கிறதுக்கே ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. அங்க ஓடனவங்க அங்க இருந்தாங்க, எங்க இருந்தாங்க தெரியல, கான்டாக்ட் பண்ண முடியல. நாங்க பாதி மலை வந்தப்பறம் தான் அங்க மிலிட்ரி மேல போச்சு.
சார் இல்ல சார், இந்த கதையெல்லாம் கேட்கும் போது எனக்கு இன்னும் படத்துல பாக்குற மாதிரி இருக்கு சார்.
படத்தை விட ரொம்ப திகிலான விஷயம் சார் இது.
ஐயோ இல்ல, நீங்க சொல்லும் போதே தெரியுது எனக்கு இத்தனை விஷயங்கள் வந்து எனக்கு வந்து இவ்வளவு நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி தெரியுது சார் எனக்கு.
ரொம்ப கஷ்டமான சார். அதாவது அந்த எங்களுக்கு என்னன்னு சொன்னாக்கா, நான் ஃபேமிலியா போகிறதுக்கு இருந்தேன், ஃபேமிலி பசங்களோட போகிறதுக்காக இருந்தேன். ஆனா சரி நம்ம புது இடத்துக்கு போறோம், முதல்ல ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இது சேஃபா இருக்கா லேடிஸுக்கு, அவங்க போற மாதிரியான இடங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்க தனியா போனோம். ஃப்ரெண்ட்ஸ் 6 பேர் சேர்ந்து போயிட்டு அங்கேயே ஃபர்ஸ்ட் டே முடிவு பண்ணிட்டோம், இது லேடிஸுக்கு வந்து தகுந்த இடம் இல்லை. ஏன்னு சொன்னாக்கா குதிரை அவ்வளவு கடினமான பாதையில போகுது குல்மார்க்ல. மற்றபடி அந்த எண்ணம் வரல, வேற எதுவும் எண்ணம் வரல, இந்த டெரரிஸ்ட் அட்டாக்ஸ் அந்த மாதிரி எண்ணம் வரல. இது போற பாதை வந்து எங்களுக்கே எவ்வளவு சவாலா இருக்குன்னு சொன்னாங்க, லேடிஸ் எப்படி தாங்குவாங்கன்றதுக்காக அந்த முடிவு பண்ணிட்டோம்.
கண்டிப்பா சார். சார் இதுல முக்கியமான கேள்வி என்னன்னா, தமிழர்களுக்கு jammu kashmir மக்கள் எப்படி சார் உதவி பண்ணாங்க?
அது வந்து காஷ்மீர் மக்கள் எவ்வளவு மென்மையானவன்னு சொன்னாக்கா அது யார் மதம் ஜாதி யாருமே பார்க்கல அவங்க. அந்த அளவுக்கு நம்ம எல்லா இடத்துலயும் பார்த்தோம். நான் வந்து மீடியாவை தவிர்க்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் கூட ஒரு என்ன சொன்னாக்கா, என்னுடைய வந்து மதத்தை அடையாளம் படுத்துறாங்க இங்க இந்த தமிழ்நாட்டுல எங்களுடைய நியூஸோ பேட்டியோ வரும்போது உனக்கு என்னடா நீ வந்து
சார் அதெல்லாம் இல்ல சார், இல்ல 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 சார், அதை தாண்டி ஒரு மனிதநேயம்னு ஒண்ணு இருக்குல்ல.
அதான் அதான் அது பண்ண முடியல.
மத்தவங்க வேணா இல்ல இல்ல மத்தவங்க வேணா அரசியலுக்காக பண்ணிட்டோம். ஆனா நம்ம இப்ப நீங்களும் வந்து பேசும்போது ஒரு மனிதநேயம் தான் பேசுறோம், சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுல jammu kashmir மக்கள் தமிழர்களுக்கு, நம்மளோட தமிழ் பேசுறவங்களுக்கு எப்படி இது பண்றாங்க?
என் கூட அதான் சார், நான் என் கூட வந்து ஒரு இந்து சகோதரர், என்னோட ஃப்ரெண்டு, அவரு கூட இருந்த ராஜான்னு சொல்லி, அவர்கிட்டே கேட்டு சொன்னாக்க அவங்க உண்மையான, ஏன்னா நான் சொல்றது வந்து என்ன ஒரு மாய் ஒரு எக்ஸ்ட்ராவா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவர்கிட்ட கேட்கும்போது தான் அது உண்மையான இது. அவ்வளோ கைண்ட் பீப்புள் அவங்க. என்ன இதுல வந்து கீழே வந்துட்டோம், கீழே டாக்ஸி ஸ்டாண்ட் வந்துட்டோம். டாக்ஸி ஸ்டாண்ட் வந்த உடனே அங்க இருந்த மக்கள் எல்லாமே வந்து சூழ்ந்துட்டாங்க. டீ எடுத்துட்டு வந்துட்டாங்க கையில, டீ சாப்பிடுங்க, முதல்ல டீ சாப்பிடுங்க, இங்க வந்து நீங்க சேஃபா இருக்கீங்க, எங்களை தாண்டி தான் எங்க சப்போஸ் குண்டு வந்துச்சுன்னா கூட எங்களை தாண்டி தான் உங்களை சுடணும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து கண்டாங்க. எங்க போனாலும் வந்து போய் பார்த்தோன்னே உடனே வந்து கண்டுபிடிச்சு, நீ யாரு என்ன பேர்லாம் கேட்கறதில்ல, கண்டுபிடிச்சு எங்க இருந்து வரீங்க, சென்னை, நான் சொல்றேன் சென்னையில இருந்து வரோம், tamilnadu இருந்து வரோம் சொன்னா, வாங்கினேன் வீட்டுக்கு வாங்கினேன், வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போங்களேன், ஏன் நீங்க ஹோட்டல்ல ரூம் எடுக்கிறீங்க, வந்து வீட்டுல தங்குங்களேன் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயும் அதே மாதிரி. நான் ஒவ்வொரு இடத்துலயும் அவங்க வந்து தெரிஞ்சுதான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். ஆனா அவங்க அந்த மாதிரி இல்லை, யார் வந்தாலும் என்னுடைய கெஸ்ட். ஹோட்டல்ல இருந்தவரும் ஹோட்டல் உரிமையாளரும் வந்தா சொன்னார், நீங்க எங்களுடைய கெஸ்ட்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ஆமா, அந்த அவ்வளோ மென்மையான அவங்க அவ்வளோ எப்படி அவங்களுடைய விஷயம் சொல்லணும்னு சொன்னாக்கா, ஒரு மனிதநேயம் மனிதாபிமானம் அப்படின்றத அங்கதான் போய் பார்க்கணும்.
சார், ஆக்சுவலா வந்து இப்ப முக்கியமான கேள்வி என்னன்னா, எப்படி சார் நீங்க அங்க இருந்து மீண்டு வந்தீங்க? தமிழ்நாட்டுக்கு மீண்டு வர்றதுக்கு தமிழக அரசு உங்களுக்கு என்னென்ன சார் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுச்சு?
pahalgamல இருந்து எங்களுடைய ஹோட்டல் ரூம் வந்து கீழே தான், அனந்த்நாக்னு ஒரு ஏரியா, அதுலதான் ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் எங்களுக்கு அந்த ஸ்பாட்ல இருந்து. அங்க ரூமுக்கு வந்துட்டோம். வந்துட்டு அன்னைக்கு என்ன பிளான் சொன்னாக்கா, நாங்க அன்னைக்கு நைட்டே வந்து வேற ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கிட்டு அங்கிருந்து எங்களுக்கு ஸ்ரீநகர் கிட்ட அடுத்த நாள் வந்து ஸ்ரீநகர் பிளான் பண்ணியிருந்தோம். தால் ஏரிக்கும் அந்த துலிப் கார்டன் போகலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ரூம் காலி பண்ணிட்டு இதெல்லாம் லக்கேஜ்லாம் ஏற்றிட்டு அந்த ரூமுக்கு போகும்போது ஸ்ரீநகர்ல வந்து அந்த மிலிட்ரி ஆஃபீஸில் வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. ஸ்ரீநகர்ல அந்த பெஹல்கா இதுல அனந்த்நாக்லேயே. எதுக்குன்னு கேட்கும்போது, நீங்க சேஃப் இல்லை, இனிமே வந்து ரோட் சைடா வந்து வேற இடத்துக்கு போறது சேஃப் இல்லை, நீங்க எங்க இருந்தீங்களோ அங்க தங்கிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க மிலிட்ரியே வந்து எங்களுக்கு திருப்பி அனுப்புனாங்க. அங்க போயிட்டு மறுபடியும் அந்த ஹோட்டல் எப்ப எங்க வெக்கெட் பண்ணுமோ அந்த ஹோட்டல்லையே நாங்க போய் கேட்டோம். இந்த மாதிரி சொல்றாங்க சொன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க எங்க இருங்க அப்படின்னு அந்த ரூம் மறுபடியும் அந்த ரூம் கொடுத்து அவங்க அங்க தங்க வச்சாங்க. தங்க வச்சுட்ட அப்புறம் எங்களுக்கு வந்து வியாழக்கிழமை நைட் வந்து நமக்கு ஃப்ளைட்டு இதுல ஸ்ரீநகர்ல இருந்து. அப்போ நாங்க என்ன யோசிச்சோம் சொன்னாக்கா, நம்ம ஃப்ளைட் இருக்கு, டிக்கெட் இருக்கு, ஆனா எப்படி அந்த ரோட் சைடு போறது, சப்போஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஒரு நாள் பந்த் இருந்தது, இது தொடர்ந்து ஆயிடுச்சுன்னு சொன்னாக்கா நமக்கு போறதுக்கு வழி இல்லாமல் போயிடுமேன்றதுக்காக நம்ம வந்து உடனே தமிழ்நாடு அரசோடைய உதவி மையத்தை ஃபோன் பண்ணோம். டெல்லியிலேருந்து உடனே எடுத்தாங்க. எடுத்துட்டு எங்க சார் இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி நான் லொகேஷன் அனுப்பிச்சேன். எத்தனை பேர் இருக்கீங்கன்னா 6 பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டோம்.
நீங்க தான் பேசுறீங்க
ஆமா, நான் தான் பேசுறேன். பேசின உடனே நீங்க உடனே லொகேஷனும் யார் யார் இருக்கீங்க பேர் லிஸ்ட்டும் எனக்கு அனுப்புங்கன்னு சொன்னாங்க. நான் வாட்ஸ்அப் பண்ணேன். வாட்ஸ்அப் பண்ண உடனே அவங்க வந்து பார்த்த மாதிரி தெரியல, அந்த ப்ளூ கிரீன் டிக் ப்ளூ tick வரலன்னு சொன்னா நான் மறுபடியும் ஃபோன் பண்ணிக்கிறேன், சார் பார்க்கலையான்னு சொல்லி. இல்லை இல்லை நான் பார்த்துட்டோம், அதுக்கு உண்டான ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னேன், ஸ்ரீநகர்லேருந்து இது நாங்கள் தங்கியிருக்கிற இடத்துல இருந்து ஸ்ரீநகர் போனோம் சார், ரோடு க்ளோஸாக இருக்கு, இதுவே கண்டினியூ ஆயிடுச்சுனாக்கா நமக்கு ஃப்ளைட் மிஸ் ஆகிடும் அப்படின்னு சொன்னோன்னே, ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுடைய வந்து நாங்கள் எப்பவுமே இருப்போம், நீங்கள் ஊருக்கு போய் சேர்ற வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு தேவையான உதவிகள் நான் செய்வோம்னு சொல்லி அவங்க ஆறுதல் சொன்னாங்க. சொன்ன மாதிரி ஒரு 4 ஹவர்ஸ்ல இங்க புதுக்கோட்டையிலேருந்து வந்த அடிஷ்னல் கலெக்டர் அவர் வந்து ரூமுக்கு வெளியே வந்து எங்களுக்கு ஃபோன் பண்றாரு. நைட் ஆயிடுச்சு, 7 மணி ஆயிடுச்சு. ஃபோன் பண்றாரு, நீங்க எங்க இருக்கீங்க? நான் அந்த ஏரியாவில் தான் இடம் தெரியாம சுத்தின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அங்கே இருங்க சார் நான் வரேன்னு சொல்லி நான் வெளியே வந்தேன். வெளியே வந்து ஏன்னா எங்க எதிரில் தான் வந்து போலீஸ் குவார்டர்ஸ்லாம் இருக்கு, அதனால அந்த அடையாளம் சொல்லி அங்கதான் சார் இருக்குன்னு சொல்லி நான் வெளியே வந்து ஓடி வந்து பார்க்கும்போது அவர் வந்துட்டாரு. கிட்ட வந்துட்டு உள்ள வந்து நீங்க எல்லா டீட்டெயில் வந்துச்சு, நீங்க வந்து ஸ்ரீநகர் போறதுக்கு உண்டான நாளைக்கு, இன்னைக்கு தான் க்ளோஸ்டா இருக்கு, நாளைக்கு ஓப்பன் ஆயிடும், நாளைக்கு எந்த தடங்களும் இருக்காது. சப்போஸ் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தடங்கள் இருந்துன்னு சொன்னாக்கா உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி நம்பர் கொடுத்து, எங்களுக்கு வேற ஏதாவது ஹெல்ப் வேணுமா, சாப்பாடு சாப்பிட்டீங்களா, நீங்க என்னென்ன உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்க, நாங்கள் அதை வந்து தீர்த்து வைக்கிறோம். நாங்கள் இல்லை சார், நமக்கு வந்து சேஃப் எல்லாமே ஆல்ரெடி நம்ம வந்து ரிட்டர்ன் டிக்கெட்லாம் புக் பண்ணி தான் வந்தோம், எங்களுக்கு தேவையானது அந்த ஸ்ரீநகர் போக வேண்டியதுதான் அப்படின்னு சொன்னோடனே, சரி எந்த நேரத்துலையும் நீங்க வந்து எனக்கு ஃபோன் பண்றதுக்கு வந்து தயங்காதீங்க, எந்த நேரமும் நீங்க ஃபோன் பண்ணுங்க, நான் உடனே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொன்னேன்.
சார். இந்த ஒரு நிகழ்வு இருக்குல்ல, நீங்க jammu kashmir ல இருந்து அந்த pahalgam போற இடத்துல இருந்து நீங்க ஊருக்கு வர முடியும், அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சார் இது வந்து எனக்குன்னு இல்லை, அங்க இருந்தவங்க என்னோட நான் கிளாஸ்மேட்டு ஸ்கூல்மேட்டு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அந்த ஸ்பாட்டோட டூரிஸ்ட் மேட் அவங்க வந்து இருந்தவங்க எல்லாமே, அந்த குழந்தைங்க, அந்த பெரியவங்க, லேடிஸ் எப்படி அந்த வந்து சகிச்சாங்க, அந்த அந்த எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கும் போது வழியில ஃபுல்லாவே அதுதான் நாங்க அழுதுன்னு வந்தோம். நாங்க வந்துட்டோம், அங்க சின்ன பசங்க இருக்காங்க, லேடிஸ் இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க, என்ன என்ன பாடுபடுவாங்க அப்படின்றது வந்து வழி ஃபுல்லாவே எங்களுக்கு அதே தான் கவலை. ஏன்னா என்னோட குடும்பத்துல இருந்து யாராவது வந்திருந்தா அந்த மாதிரி தான் ஆயிருக்கும். அந்த அந்த ஒரு ஃபீலிங்கே வந்து ஃபுல்லாக ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து நிறைய லோக்கல் காஷ்மீரிஸ் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாச்சு.
இருந்தாலும் இந்த ஒரு நிகழ்வு எங்கேயுமே நடக்கூடாத நிகழ்வு. அது மிலிட்ரிக்கு அவனுக்கு தைரியம் இருந்தா, சுட்டவனுக்கு தைரியம் இருந்தா மிலிட்ரியோட சுடணும், மிலிட்ரியோட சண்டை போடணும். அப்பாவி மக்களை tourist அவன் வந்து ஏன் சுடணும்? அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து மனசுல ஏற்பட்டுச்சு. அந்த திகில இருந்து, அந்த ஒரு சோகத்துல இருந்து நம்ம இன்னும் வந்து வெளியே வர முடியல.
இந்து முஸ்லீமை தாண்டி ஒரு நம்ம இந்தியன்னு ஒண்ணு இருக்குல்ல சார், அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் சார்.
கண்டிப்பா சார், இந்தியன்ற ஒரு உணர்வு தான் எங்க அங்க அந்த உணர்வு இருந்தது சார். அந்த காஷ்மீர்ல அவங்க இந்தியாவில இருந்து வந்திருக்கீங்களா, என்னோட அண்ணன் தம்பி இந்தியாவில இருந்து வந்தியா நீ, அக்கா தங்கச்சி, அந்த மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணாங்க. அந்த மனிதனையும் வந்து இந்தியா முழுக்க இருக்கணும் சார். எப்படி நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோமோ, tamilnadu வந்து சொர்க்கம். நாங்க அங்க ஏர்போர்ட்ல இறங்கும் போது a piece from heaven Kashmir அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. உண்மையிலே a piece from heaven is Tamil Nadu. அந்த tamilnadu தான் அந்த சொர்க்கத்தின் ஒரு துண்டு. ஏன்னு சொன்னாக்கா இங்கதான் மனிதநேயம் இருக்கு, இங்கதான் அந்த இந்திய உணர்வு, தேசிய பற்று எல்லாமே இங்கதான் வந்து மிகைத்திருக்கு. இந்தியாவுல tamilnadu பிறந்ததுக்காக நான் வந்து பெருமைப்படுறேன் சார்.
உயிரிழையில நீங்க தப்பிச்சு வந்திருக்கீங்க, உண்மைதானே சார் அது?
மறுபிறவிதான் வந்தோம் சார்.
சார் கண்டிப்பா சார். ஏசியா நெட்டுக்காக உங்களோட எக்ஸ்க்ளூசிவான இன்டர்வியூ கொடுத்து ரொம்ப நன்றி sir.
Thank you sir.